என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜூன் இருபத்தி ஒன்றாம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு இணைந்து செயல்படுவோம். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி யாத்திராகமம் நான்காவது அதிகாரம் பத்து முதல் பதினாறு வசனங்கள் முடிய. இணைந்து செயல்படுவோம். அவன் உனக்கு வாயாக இருப்பான், நீயோ அவனுக்கு கடவுள் போல இருப்பாய். யாத்திராகமம் நான்காவது அதிகாரம் பதினாறாவது வசனம். திருவிவிலியம். தேவன் மோசேயிடம் பெரும் பொறுப்பு ஒன்றை ஒப்படைக்கிறார். இஸ்ரவேல் மக்களை எகிப்தின் அடிமைத்தனத்தினின்று விடுவித்து கானான் தேசத்திற்கு அழைத்து கொண்டு போய் சேர்க்க வேண்டும். எடுத்த எடுப்பிலேயே மோசே நான் எம்மாத்திரம் என்று பின்வாங்குகிறான். மேலும் அவர்கள் என்னை நம்பார்கள், என் வாக்குக்கு செவிகொடார்கள் என்று சாக்கு போக்குகள் சொல்லி தப்பிக்க பார்க்கிறான். ஆண்டவரோ விட்டாரில்லை. மோசேயும் சீக்கிரத்தில் இணங்கவில்லை. இறுதியாக நான் வாக்கு வல்லவன் அல்ல, நான் திக்குவாயும் மந்தனாவும் உள்ளவன் என்று தன் இயலாமையை கூறுகிறான். ஆண்டவர் உன் வாயோடே இருந்து நீ பேச வேண்டியதை உனக்கு போதிப்பேன் என்று சொல்கிறார். ஆனாலும் ஆண்டவரே, நீர் அனுப்ப சித்தமாயிருக்கிற யாரையாகிலும் அனுப்பும் என்று விலகிவிடவே முயல்கிறான். அப்போது ஆண்டவருக்கு அவன் மீது கோபம் உள்கிறது. நன்றாய் பேசுகிறவனும் மோசேயின் உடன் பிறந்தவனுமாகிய ஆரோனை துணையாக அழைத்து கொள்ளும்படியாக கூறுகிறார். அப்போதுதான் மோசேயின் அச்சம் அகலுகிறது. துணிச்சல் பெற்றவனாய் தன் மாமனான எத்திரோவினிடத்திற்கு போய் தான் புறப்பட்டு போவதற்கு உத்தரவு கேட்கிறான். எத்திரோ சுகமாய் போய் வாரும் என்று வாழ்த்தி அனுப்புகிறான். மோசே இஸ்ரவேலரை வழிநடத்தி சென்ற ஒரு நல்ல தலைவன், தன்னலமற்ற தலைவன். இஸ்ரவேலரை அதிகமாய் நேசித்ததால் அவர்கள் தவறும் போதெல்லாம் அழித்து போட நினைத்த ஆண்டவரிடம் மன்றாடி மன்னிக்கும்படி வேண்டிய தலைவன்.
பிரச்சனைகள் வந்தபோதெல்லாம் பக்தியோடு ஆண்டவரை சார்ந்து அவரிடம் ஆலோசனைகளை பெற்று பிரச்சனைகளை தீர்த்த தலைவன். இப்படி இன்னும் பல நல்ல தலைமை பண்புகளை அவன் வழிநடத்தி சென்ற பயணத்தில் காண்கிறோம். இருந்தாலும் அவனிடத்திலும் சில குறைகள் இருந்தன. ஆண்டவர் நான் உன்னோடே இருப்பேன் என்று சொல்லியும் அவனுடைய திக்குவாயும் மந்த நாவும் அவனை பயமுறுத்தின. ஆனால் நன்றாய் பேசுகிற அவனுடைய சகோதரனான ஆரோன் உடன் வருவான் என்றபோது இணைந்து செயலாற்றும் துணிவு பெறுகிறான். இன்றும் பலர் இணைந்து ஊழிய பாதையில் செயல்படும் போது ஒருவர் குறையை இன்னொருவர் நிரப்ப ஆண்டவர் உதவுகிறார். தேவனுடைய நாமம் மகிமைப்படும்படி அவருடைய பிள்ளைகளின் கரங்கள் இணைந்து உயரட்டும். ஒற்றை மனிதனால் கூடாதது ஒற்றுமை மனிதர்களால் கூடும். ஒற்றை மனிதனால் கூடாதது ஒற்றுமை மனிதர்களால் கூடும். அப்பா அப்பா எந்த ஆத்மநேசர் மார்பில் தப்பாமலே என்றும் இணைந்திருப்பேன். அப்பா அப்பா எந்த ஆத்மநேசர் மார்பில் தப்பாமலே என்றும் இணைந்திருப்பேன். பரிசுத்தவான்களோடு இணைந்து என்னாலும் செயல்படுவேன். பரிசுத்தவான்களோடு இணைந்து என்னாலும் செயல்படுவேன். ஜெபம். பிதாவே, உம் அழைப்பின் சத்தம் கேட்கும்போது என்னை அர்ப்பணிப்பேன். இந்த அர்ப்பணையும் எடுத்து பயன்படுத்தும். ஆமேன்.